வாழ்க வளமுடன். அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பெருமை நிறைந்த மார்கழி மாத பிறப்பு. நீங்க நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மாதங்களில் மிகவும் உயர்ந்தது மார்கழி என்பார்கள். அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று ஸ்ரீகிருஷ்ணனே கூறியிருக்கிறார். அவரே கீதையில் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்றும் சொல்கிறார். அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது இந்த மார்கழி மாதம். அதிகாலை எழுந்து கோலமிட்டு அதில் சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து கோலத்தை பூக்களால் அலங்கரித்து மார்கழியை வரவேற்கிறோம். பீடு என்றால் பெருமை என்று பொருள். பெருமை நிறைந்த மாதம் என்பதே மருவி பீடை என்றானது. அதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி வரும் தைத்திங்களில் இருந்து புது வாழ்க்கை அமைய வேண்டும் என பிரார்த்திக்கப்படும் மாதமும் இதுதான். மார்கழி 30 நாட்களும் பாவை விரதம் இருந்துதானே அந்த ஆண்டாள் இந்த பெருமாளையே மணாளனாக கொண்டாள். இதிலிருந்தே அந்த மாதத்தின் பெருமையை உணரலாம். விடியற்காலையில் இருந்தே ஆலயங்களில் வழிபாடுகள் தொடங்கிவிடும். அதுபோலவே பல ஆலயங்களில் திருப்பள்ளி எழுச்சி பூஜை தொடங்கிவிடும். மார்கழி மாதத்தில் கோலத்தில் பூ வைப்பதற்கும் சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைப்பதற்கும் முன்னோர்கள் காரணங்கள் சொல்லிச் சென்றுள்ளனர். அக்காலத்தில் திருமண தரகர்களோ மாப்பிள்ளை பெண் தேவை என்பதற்காக வெளியிடப்படும் கல்யாண விளம்பரங்களோ கிடையாது. எந்த வீட்டில் பெண் அல்லது பிள்ளை திருமணத்திற்கு தயாராக இருக்கின்றார்களோ அந்த வீட்டின் வாசலில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லா வீடுகளிலும் வைக்க மாட்டார்கள். மார்கழி மாத அதிகாலையில் வீதி பஜனையில் வருபவர்களின் பார்வையில் இந்த பூக்கள் தென்படும். விவரத்தை புரிந்து கொள்வார்கள். தை மாதம் பிறந்தவுடனே பேசி கல்யாணத்தை முடிப்பார்கள். இதன் காரணமாகவே மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் இருக்கும் கோலத்தில் பூக்களை வைத்தார்கள். அதுபோலவே மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன.
மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசங்கள் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் அதே மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான் என்பது வரலாறு சொல்லும் செய்தி. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டாள் நாள்தோறும் வைகரையில் எழுந்து ஒவ்வொரு பாசுரமாக பாடி திருமாலை திருப்பாவையால் திருவடி தொழுது திருமணம் புரிந்ததும் மார்கழி மாதம் என்னும் சிறப்புமிக்க மாதத்தில்தான். இவ்வாறு பல மகத்துவத்தை தன்னுள் அடக்கி வைத்துள்ளது மார்கழி மாதம். சிதம்பரத்தில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் மிக முக்கியமான விசேஷங்களுள் ஒன்று. ஆன்மீக மலர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை எண்ணத்தால் துதித்து போற்றுங்கள். அனைத்து செல்வங்களையும் பெற்று மகிழ்வோடு வாழுங்கள். இது போன்ற பதிவுகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு அழகான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி.